நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். இன்றைய எங்களுடைய ஃபிக்ஹுடைய வகுப்பு சென்ற வகுப்புடைய தொடர், அதை நாங்கள் இன்றைய வகுப்போடு நிவர்த்தி செஞ்சுட்டு அடுத்த வகுப்புகளில் ரமதான் நோன்பு சம்பந்தமான அதிகம் எங்களோட நடைமுறையோடு முட்டக்கூடிய தற்கால விஷயங்களோடு சம்பந்தப்படக்கூடிய சட்டத்திட்டங்களை நாங்கள் எதிர்வரக்கூடிய வகுப்புல பார்க்க இருக்கிறோம். இந்த வகுப்புல நாங்கள் சென்ற வகுப்புல ஒரு முன்னுரை முகவுரை மாதிரி சில விடயங்களை ஞாபகப்படுத்தியிருந்தோம். சட்டங்கள் அதிகம் பேசப்படையில சென்ற வகுப்புல சஃப சரி செய்யறதோட சம்பந்தமான சில ஹதீஸ்களை, அது எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அது எந்த அளவு தொழுகைக்கும் அதற்கும் இடையில உள்ள இறுக்கமான உறவு, தொழுகையில் எந்த அளவு தாக்கம் செலுத்தும், அந்த சஃப்பை சரி செய்யாத தொழுகை எந்த அளவு வெளி வாழ்க்கையில் தாக்கம் செலுத்தும் என்ற சில செய்திகளை நாங்கள் ஞாபகப்படுத்தியிருந்தோம். அதோட இப்ப நாங்க சட்ட திட்டங்களை ஞாபகப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். சஃப்கள்ல நிற்கிற நேரங்கள்ல இந்த ஆர்டர் சில நேரங்கள்ல ஒவ்வொரு விஷயமாக வரும். சில நேரங்கள்ல விடுபட்ட நீங்க எதிர்பார்த்து இங்க வராத விஷயங்கள் இருந்தால் வகுப்புடைய இறுதியில கேட்கணும். இப்படி ஒன்று கேட்கணும் என்ற எதிர்பார்ப்போட இருந்தது, ஆனா இது முடிவு முடியும் வரைக்கும் அந்த செய்தி சொல்லப்படல, ஞாபகப்படுத்தப்பட இல்லைன்னா நீங்க கடைசியில கேட்கையிலும் உடனடியாக சொல்ல முடியுமானதாக இருந்தால் உடனடியாக ஞாபகப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லது தாமதமாக அது சம்பந்தமான இன்னும் சில விவரங்களை சேர்த்து கொண்டு பார்த்து கொண்டு உறுதிப்படுத்தி கொண்டு சொல்ல வேண்டிய செய்தியாக இருந்தால் நாங்கள் அடுத்த வகுப்புல ஞாபகப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். சஃப்கள்ல நிற்கிற நேரத்துல எங்களை அந்த ரெண்டு கால்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளி, வலது இடது காலுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இடைவெளி எந்த அளவு இருக்கணும் என்றது சம்பந்தமாக நாங்க முதலாவது பார்ப்போம். ஒவ்வொருத்தருடைய உடல் வாகு, உடல் அமைப்பு வித்தியாசம். பருமன் பருமனானவங்க சைதானவங்க இருப்பாங்க. சிலவங்களோட மேல் பகுதி, இடுப்புக்கு மேல பகுதி பருமனாக இருக்கும், அவங்களோட இடுப்புக்கு கீழாக உள்ள பகுதி கொஞ்சம் அதே சைஸுக்கு வாக தீக்காங்க. அப்ப கால் பகுதி சிறுசாக இருக்கும். அந்த மேலே இருக்கிற பாடிய என்ன வச்சுக்கொள்ற அளவுக்கு அவங்களோட காலை அவங்க வச்சுக்கொள்ளணும். அப்படி பொதுவான உடல் அமைப்பு வித்தியாசப்படும். இது பொதுவான விஷயங்கள், ஃபிக்ஹில சொல்லப்பட்ட பொதுவான விஷயங்கள். அது தவிர்த்து அவங்க அவங்களோட தனிப்பட்ட சலுகைகள் ஏதாவது இருக்குதான்னு கேட்டால் அதையும் ஞாபகப்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். பொதுவான இடது வலது கால்களுக்கு மத்தியில இப்ப நாங்க சப்புல இப்படி நிற்கிற நேரத்துல இந்த இடைவெளி இப்படி இந்த இடைவெளி எவ்வளவு இருக்கணும் என்ற சம்பந்தமாக ஹதீஸ்கள்ல சஹீஹான ஹதீஸ்கள்ல எங்க எங்க சரி இருக்குதா என்று கேட்டால் ஹதீஸ்கள்ல தெளிவாக இது சம்பந்தமாக பேசப்பட்டதாக கிடைக்கவில்லை என்று உலமாக்கள் சொல்றாங்க. ஹதீஸ்கள்ல தெளிவாக சொல்லப்பட்டதாக கிடைக்கவில்லை என்று உலமாக்கள் சொல்றாங்க.
ஆனால் ஃபுகஹாக்கள் சில செய்திகளை வச்சு, மார்க்க சட்ட அறிஞர்கள் சில செய்திகளை வச்சு இப்படி இருக்கிறது நல்லம் என்று ஒரு அளவு சொல்றாங்க. ஒரு சான், ஒரு சான் என்று சொல்வது அவரவருடைய கையுடைய ஒரு சான், அவரவருடைய கையுடைய ஒரு சான், அவரவருடைய ஒரு கையுடைய அளவு அந்த உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் நிற்கும். அந்த ஒரு சானுடைய அளவு ரெண்டு கால்களுக்கும் மத்தியில் இருக்கிறது முஸ்தஹப்பு, விரும்பத்தக்கது, விரும்பத்தக்க ஒரு செயல், நல்ல காரியம் என்பதாக உலமாக்கள் சொல்றாங்க. இதை இமாம் ரம்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காயத்துல் பயான் என்ற தன்னுடைய நூல்ல முஃபர்ரிகன் கஷ்ஷிப்ரி பைன கதமைஹி என்ற இப்னு ரிஸ்லான் என்று சொல்லக்கூடிய அறிஞருடைய வார்த்தைக்கு கீழால் அந்த செய்திகளை பதிவு செஞ்சு சொல்றாங்க. யுஸன்னு லில் முஸல்லி, தொழக்கூடிய ஒருத்தருக்கு சுன்னத்தாகும் என்பதாக சொல்றாங்க. சில ஆதாரங்களை வச்சு ஒரு சொல்றாங்க, ஐயுஃபர்ரக பைன கதமைஹி, இது நிக்கிற நிலைமையில மட்டும் இல்ல, ஃபீ கியாமிஹி வ ருகூஇஹி வ இஅ்திதாலிஹி, நிக்க போக்குல ருகூஉடைய நிலைமையில இஅ்திதாலுடைய நிலைமையில கால் தஃப்ரீகன் வஸதன், சுன்னத் வந்துட்டு நடுநிலையான ஒரு ஒரு விரிப்பு விரிச்சு கொள்ளணும், ரெண்டு காலை நடுநிலையாக விரிச்சு கொள்ளணும் என்பது சுன்னத். அது அளவு சம்பந்தமாக பேசுற நேரத்துல அதுக்கு தான் சொல்றாங்க தி ஐயா கூன, அதை ஃபார் எக்ஸாம்பிள் என்று சொல்ற மாதிரி அந்த பாபா இருப்பாங்க அரபுல, நடுநிலையான அளவு என்றால் இதை ஒரு நடுநிலையான அளவாக எடுக்கலாம் என்று ஃபுகஹாக்கள் பேசினதுதான் ஒரு சான். நடுநிலையான அளவு அளவாக இருக்கிறது சுன்னத். மிச்சம் காலை அகட்டி கொள்றதும் அல்ல, காலோட காலை சேர்த்து நிற்கிறதும் அல்ல. முக்கியமான விஷயம் சப்ப சரி செய்யற விஷயத்துல முக்கியமான காலோட கால் சேர்த்து கொண்டு அல்லது இப்படி வி வடிவத்துல நிற்கிறது, வி வடிவத்துல நிற்க போனா எங்க தொழுகை பாத்திலாகும். ஏன்னு சொன்னா எங்களோட விரல்கள் கிபிலாவை முன்னோக்காம வலது இடது பக்கம் சாஞ்சிடும், வலது இடது பக்கம் சாஞ்சிடும். அப்ப எங்களோட விரல்களும் கிபிலாவை முன்னோக்கணும், கால்களுடைய விரல்கள் கிபிலாவை முன்னோக்கிய நிலைமையில் இருக்கணும். அதனால நாங்க இப்படி வி வடிவத்துல வைக்கிறது இல்லை, ஒரு காலை ஊண்டிட்டு ஒரு காலில் அப்படி சாஞ்சு கொண்டிருக்கிறது இல்லை, நேராக நிற்கிறது. அதுல நாங்க ஒரு நடுநிலையான ஒரு விரிப்பை விரிச்சு கொண்டது, மிச்சம் அகட்டி கொண்டிருக்கிறதும் அல்ல, மிச்சம் சுருக்கிறதும் அல்ல. அப்ப சப்ப சரி செய்கிற நேரத்துல பக்கத்துல இருக்கிறவரோட நிப்படம் அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க போற நேரத்துல சப்ப சரி செய்யணும், இடைவெளி உண்டிக்குது எப்படி நாங்க அகட்டி கொள்றதா கேட்டால் இல்லை, அதுல முறைய சொல்றோம் இன்ஷா அல்லாஹ். அந்த கிதாபுல எழுதுறாங்க, ஐயகூன பைனஹுமா கத்ரு ஷிபிரின், ரெண்டு கால்களுக்கு மத்தியில ஒரு சான் அளவு, ஒரு ஜான் அளவு இடைவெளி இருக்கிறது. ஃபயகூனு தஃரீகுஹு ருக்பத்தைஹி ஃபிஸ்ஸுஜூதி கத்ர ஷிபிரின். சொல்றாங்க சுஜூத்ல, இது நிலையில, ருகூஉல, இஅ்திதால்ல, இந்த நிலைமைகள்ல இரண்டு கால்களுக்கு மத்தியில ஒரு ஜான். சுஜூது போற நேரத்திலையும், சுஜூது போற நேரத்துல சில நேரம் நாங்க கால் ஒட்டிடுவோம், அல்லது ஒரு காலுக்கு மேல ஒரு கால் போட்டுடுறது. அது சுஜூதுடைய சட்டம் பார்க்க கொள்ளவில்லைன்னு நாங்க சுஜூதுல அந்த விரல் மடிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் நிற்குது. அது சுஜூதுடைய சட்டத்துல பார்க்க இயலும். நான் சொல்றேன், அந்த கால் சரி, நாங்க விரலை மடிச்சு உட்கார்ந்தாலும் கூட காலோட கால் சேர்த்து இப்படி இப்படி உட்கார்றதல்ல. எப்படி நிக்க போக்கல அந்த ஒரு ஜானம், அதே மாதிரிதான் சுஜூதுலையும் அந்த காலுடைய இடைவெளி ஒரு ஜான் இருக்கிறது. இதுதான் அந்த நடுநிலையான அளவு ஒரு ஜான் என்று சொல்றாங்க. அந்த ஒரு சானுடைய இடைவெளி இருக்கிறது தான் முஸ்தஹப்பு. அந்த ஒரு இடைவெளி பொதுவான நடுநிலையான ஒரு இடைவெளி இருக்கிறது சுன்னத் என்ற செய்தி சுஜூதுலையும் வரும். சுஜூதுல இந்த காலுக்கு மட்டுமல்ல, முடங்கா முட்டங்காலுக்கும் தான் இதே சட்டம். முட்டங்கால் கூட அதே ஒரு ஜானுடைய அளவு இடைவெளி இருக்கிறது சுன்னத் என்ற செய்தியை சொல்றாங்க. ஐயக்கூன ஃபயகூனு தஃரீகுஹு ருக்பதைஹி ஃபி சுஜூதி கத்ர ஷிப்ரின், ஒரு சா ஒரு ஜான் அளவு இருக்க வேண்டும் என்ற செய்தியை இமாம் ரம்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க. இமாம் ரம்லி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பொதுவாக ஃபத்வாவுடைய அமைப்பில் ஷாஃபிஈ மத்ஹபுல முன்னிலையில் இருக்கக்கூடிய மூன்று அறிஞர்கள் ஒருத்தர். இது முக்கியமான செய்தி. இந்த அளவுடைய செய்தி அவங்க மாத்திரம் சொல்லலை, இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சொன்னதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய மஜ்மூ என்ற கிரந்தத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய செய்திகளும் இருக்குது. இப்ப நாங்கள் அளவு சம்பந்தமாக பார்த்தோம். ஒரு நடுநிலையான அளவு காலை விரிச்சு கொள்றது ஒரு சுன்னத், அதை விட அகலமாக இடைவெளி விட்டு நிற்கிறதும் அல்ல, காலோடு கால் சேர்க்கிறதும் அல்ல. இந்த நடுநிலையான அளவு எவ்வளவு என்று வார நேரத்தில் ஒரு சான் என்ற செய்தியை ஃபுகஹாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது ஹதீஸ்கள்ல வந்த ஒரு அளவு அல்ல, அது ஒரு முஸ்தஹப் நல்ல காரியம். அடுத்தது அடுத்த ஒரு விஷயம், நாங்க ஜனாசா தொழுகையுடைய சப்பு சம்பந்தமாக சென்ற வகுப்புகளை ஞாபகப்படுத்தியும் நான் இந்த தொடர்லையும் அது வருகிறது, அதை சும்மா தொட்டு கொண்டு போறேன். ஜனாசா தொழுகையில பொதுவாக சப்புகளை அதிகப்படுத்துறது தான் ஷரீஅத்துடைய விருப்பம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹதீஸ்களை பார்க்கிற நேரத்துல, ஒரு ஜனாசாவுக்கு தொழுகிற நேரத்துல ஜனாசா தொழுகையில சப்புகள் அதிகமாக இருக்கிறது. முதலாவது சப்பு பூர்த்தியாக இல்லாட்டியும் சரி, நான் சொன்னேன் ஒரு முப்பது பேர் வாராங்க, இந்த எங்கட இந்த பள்ளியுடைய உள்பள்ளிகள் முப்பத்தஞ்சு பேர் உட்கார இயலும் என்றால் முப்பது பேர் தான் நீக்கிறாங்க என்றால் முன் சப்புல எல்லாரும் நீக்கிறதான்னு கேட்டா இல்ல, பத்து பத்தாக மூணு பேருக்கு முன் சப்பு பூர்த்தியாக இல்லாட்டியும் பரவாயில்லை. சப்புகள் அதிகப்படுத்துறது தான் ஜனாசா தொழுகையில சப்ப சரி செய்யற முறை என்றது நாங்க பார்த்திருந்தோம். ஹதீஸ்கள்ல வந்திருக்கிற ஆதாரம், மாமின் முஃமினின் யமூத்து ஃபயுஸல்லி அலைஹி உம்மத்தும் மினல் முஸ்லிமீன். ஒரு முஃமின் மூத்தாகிறார், அம்மா முஸ்லிம்கள் ஒரு கூட்டம் அவருக்கு ஜனாசா தொழுகை தொழுகை தொழுகையை நடாத்துறாங்க. யப்லுகூன ஐ யகூனு ஸலாசத சுஃபூஃபின், அவர்களுடைய எண்ணிக்கை மூன்று சஃப்புகளாக இருக்கிறது என்றால் இல்லா குஃபிர லஹு, அப்படியான அந்த மூமினுக்கு இவர்களுடைய அந்த அந்த மூன்று சஃப்புகளுடைய ஜனாசா தொழுகை மக்ஃபிரத்துக்கு காரணமாக அமைந்தே தீரும் என்ற ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக்கிறாங்க. இந்த வார்த்தை வித்தியாசங்களோட பல கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்குது. இதை வச்சுதான் குறைந்தபட்சம் மூன்று சப்பா வந்திருக்கிறவங்களுக்கு மூன்று சப்பாக ஆக்குறது.
சரி, இப்ப குறைஞ்சபட்சம் மூணு சப்பாக ஆக்குறது, வந்திக்கிறதே ஒரு ஆறு ஏழு பேர் தான் வந்திக்கிறாங்கன்னு வச்சுக்கொள்ளும். ஒரு நாலு பேர் தான் ஒரு ஜனாசாக்கு ஒரு சூழலோடு வந்திங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கொண்டு ஒரு நாலு பேர் தான் நிற்கிறாங்க. இதையும் மூணு சப்பா ஆக்குறதா, இதையும் சப்ப கூட்டுறதா, அல்லது நாலு பேரும் அஞ்சு பேரும் ஒரே சப்பில் நின்று தொழுகிறதான்னு கேட்டா அதையும் ஃபுகஹாக்கள் துல்லியமாக பேசிக்கிறாங்க. சொல்றாங்க, ஒரு சப்புடைய ஆக குறைஞ்ச எண்ணிக்கை அகல்லு சஃபி நான் ரெண்டு பேர் இருந்தால் ஒரு சப்பாக கணிக்கப்படும். ரெண்டு சப்பு ரெண்டு பேர் இருந்தால் ஒரு சப்பாக கணிக்கப்படும். எனவே ஜனாசா தொழுகிற விஷயத்துல ஆறு பேர் இருக்கிறாங்க என்று வச்சுக்கொண்டார், ஆறு பேர் தான் தொலை வந்திருக்கிறாங்க ஒரு ஜனாசா என்று இருந்தால் எழுதுறாங்க, வகஃப வாஹிதுன் மஅல் இமாமி, ஒருத்தர் இமாம் சொல்லிப்பார், இமாமோட அந்த அவருடைய கால் இமாமுடைய குதிகாலுக்கு பின்னால் விரல் வார மாதிரி இவருடைய குதிகால் முந்தாம ஒருத்தர் நிற்பார். ரெண்டு பேர் தொலைப்புல நாங்க எப்படி தொழுவோமோ அதை மாதிரி ரெண்டு பேர் தொலைப்புல ஒருத்தருக்கு அடுத்த சப்பில் இருக்கிறதல்லே இமாமுக்கு கிட்டவாக குதிகால் முந்தாம நாங்க நிற்போம். அதை மாதிரி ஒருத்தர் நிற்பார். இப்ப இமாமும் அவரும் சேர்ந்து ரெண்டு பேர் ஆகிடுவாங்க, இன்னும் நாலு பேர் பேலன்ஸ். ரெண்டாவது ரெண்டு பேர் அடுத்த ரெண்டாவது சப்பாக பார்ப்பாங்க, மூணாவது ரெண்டு அடுத்த மூணாவது சப்புல அடுத்த ரெண்டு பேர், இமாமோட சேர்த்து ஆறு பேர் என்றால் இப்படி நின்று கொள்வாங்க என்ற முறையை சொல்றாங்க. இமாமுக்கு பக்கத்துல ஒருத்தரும் பின்னால ரெண்டு பேர், அதுக்கு பின்னால ரெண்டு பேர், அந்த மூணு சப் அல்லது ஹதீஸ்ல வந்து இருக்கிறதுனால எண்ணிக்கை குறைந்தாலும் அந்த சப்புகள் அதிகரிக்கப்படுறதுதான் ஜனாசா தொழுகையுடைய விஷயத்துல மக்ரூ என்கிற ஷரீஅத்துல விரும்பத்தக்க ஒன்று என்ற செய்தி சொல்றாங்க. அடுத்த செய்தி என்ன, வஸ்னானி ஃபிஸ்ஸஃபி சானி வஸ்னானி ஃபிஸ்ஸஃபி சாலி. சரி, அஞ்சு பேர் தான் தொழுகிறாங்க, இமாமோட சேர்த்து அஞ்சு பேர் தான் என்றால் இமாம் தொழுவாரு, முதலாவது சப்புல ரெண்டு பேர், அடுத்த ரெண்டாவது சப்புல ரெண்டு பேர், மொத்தம் அஞ்சு பேர் தொழுவாங்க இல்லையா? அஞ்சு பேர் தொழுவாங்க. நாங்கள் ஜனாசா தொழுகையில முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னென்றால், பின்ன பின்னாலே வரும் இங்க பொதுவாக ஜனாசா தொழுவிக்கிறது குறைச்சல் இல்லையா? ஜனாசா தொழுவிக்கிற இடங்கள்ல அதிகம் முன்சப்புக்கு ஓடி வார முன்சப்புக்கு ஓடி வார குடும்பங்கள் வகையில பிரச்சனை இல்லை. அந்த முன்சப்புக்கு கிடைக்காம என்ன செய்வாங்கன்னா நெருக்கி நெருக்கி அந்த நெஞ்சு திரும்புற அளவுக்கு நெருக்கி இருப்பாங்க. முன் சப்புடைய ஒரு பெரிய ஒரு ஒரு பெருமதி, நான் முன் சப்புல இன்னாருடைய ஜனாசால நான் முன் சப்புல நின்று சொல்லுதேன் என்று செல்லணும், அல்லது ஏண்ட வாப்பாட ஜனாசா, ஏண்ட நானோட ஜனாசா, ஏண்ட தம்பியோட ஜனாசா நான் ரெண்டாவது சப்புல நின்று தொழுறதா என்று நாங்க நெருக்கி கொண்டு திருவிழால நெஞ்ச திருப்பினோம் என்றால் அங்க ரெண்டாவது சப்புல நின்று தொழுதாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. நன்மையில முன்சப் ஜனாசா தொழுகையுடைய விஷயத்தில் நாங்கள் ஏற்கனவே ஞாபகப்படுத்தியிருந்தோம். முன் சப்புக்கு எதே எந்த நன்மையோ மூணாவது சப்புக்கும் அதே நன்மை தான். ஏனைய தொழுகைகள்ல தான் முன் சப்புக்கு நன்மை கூட. ஜனாசா தொழுகை விஷயத்துல முன் சப்புக்கு அதே நன்மை தான் மூணாவது சப்புக்கு, ரெண்டாவது சப்புக்கும் அதே நன்மை தான். நன்மைகள்ல முதல் சப்பு ஜனாசா தொழுகையில முந்தியது கிடையாது என்றதை உலமாக்கள் தெளிவாக பேசுறாங்க. அதுல அஞ்சு பேர் இருந்தால் ஒருத்தர் இமாம தொழுவிப்பார், ரெண்டாவது ரெண்டு பேர் ரெண்டாவது சப்ளை இருப்பாங்க, மூணாவது ரெண்டு பேர் மூணாவது அடுத்த சப்ளை இருப்பாங்க.
அடுத்தது இந்த செய்திகளை இப்னு காசிம் ரஹிமஹுல்லா அவங்க இப்னு காசிம் அல் அப்பாதி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்று சொல்லக்கூடிய மிக பெரும் கிரந்தத்துடைய ஹாஷியாவில் விரிவு நூல், அந்த நூல்ல இந்த செய்திகளை நான் சொல்லக்கூடிய இந்த எத்தனை எண்ணிக்கையை போட்டு போட்டு கணக்கு சொல்றாங்க இப்னு காசிம் அல் அப்பாதி ரஹிமஹுல்லா அவங்க. சொன்னாங்க. நாலு பேர் தான் ஒரு ஜனாசாக்கு தொழுறாங்க என்று இருந்தால் வகஃப குல்லு இஸ்னைனி சஃபன், ரெண்டு ரெண்டு பேரா பின்னுக்கு சஃப் வைப்பாங்க, இமாம் தொழுவிப்பார் என்ற செய்தி. மூணு பேர் இருந்தால் ரெண்டு பேர் இருந்தால் என்ற செய்திகள் எல்லாம் ஒவ்வொன்றாக கணக்கு போட்டு சொல்றாங்க. சுருக்கம் ஜனாசா தொழுகையில சஃப்புகள் அதிகமாகிறது, அந்த குறைந்தபட்சம் மூன்று சஃப் வாரது இந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸை வச்சு மத்லூபாக இருக்கு. அடுத்து நான் சொன்னேன் மூணு சப்புமே, முதலாவது சப், ரெண்டாவது சப், மூணாவது சப், ஜனாசா தொழுகையில மூன்றுமே நன்மையால் சமமானது என்ற செய்தியை இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த செய்தியை சொல்றாங்க. அன்ன சுஃபூஃப ஸலாசத ஃபீ மர்தபத்தின் வாஹிதத்தின் ஃபில் ஃபதீலதி, சிறப்புடைய விஷயத்துல மூன்று சஃப்களும் ஒரே சம அந்தஸ்து வாய்ந்தவைகள் என்று இமாம் ஜர்கஷி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு ஆய்வை முன்னிறுத்தி இருக்கிறார்கள். அந்த ஆய்வு வஹுவ ஸாஹிருன், அதுதான் ஏற்றமான ஒரு ஆய்வு என்ற செய்தியை சொல்றாங்க. இப்போ ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பார்க்க போறோம். சில நேரம் சப்பு பூர்த்தி ஆகிடும், மூணாவது நாலாவது சப்புல ஒருத்தர் தனியாக வந்து நிற்பார். இது அதிகம் ஆக்கள் வார பள்ளி என்றதுனால இந்த நேரமும் மக்கள் வந்து கொண்டே இருப்பாங்க. இங்க மக்களுக்கு குறைச்சல் இல்லை. ஒரு சாதாரண ஒரு சின்ன பள்ளி ஒன்று வச்சுக்கொள்ளும். அங்க ஒரு சப்பு பூர்த்தி ஆயிட்டு இரண்டாவது சப்புல ஒருத்தர் தான் நிற்கிறார். இப்ப அடுத்த ஆள் வர போறதும் இல்லை, அடுத்த ஆள் வரப்போறதும் இல்லை, வாரதான் வார மாதிரி உள்ள பள்ளியில் ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு சின்ன பள்ளி ஒன்று வச்சுக்கொள்ளும். இப்ப இவருக்கு நாங்க கேள்விப்பட்டு இப்ப முன் சப்புல இருக்கிற ஒருத்தரை இழுத்தெடுத்து பக்கத்துல வச்சுக்கொள்ற என்ற ஒரு செய்தி சும்மா கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லது கேள்விப்படாம இருந்திருக்கலாம். கேள்விப்பட்ட செய்தியா? முன் சப்புல இருக்கிற ஒருத்தரை இழுத்தெடுத்து பக்கத்துல இருந்து சொல்லுற என்ற ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அது யார் கேள்விப்பட்டிருக்கிறது முதல்? ஆஹ் அப்படி ஒரு செய்தி இருக்குது. அதை எப்படி செஞ்சு கொள்ற என்ற முறை இருக்குது, அதுல கண்டிஷன்ஸ், அதனுடைய நிபந்தனைகள் இருக்குது. இப்ப கேள்வியாகவே கேட்கிறாங்க, ஹல் யஜுருல் முன்ஃபரிது ஹல்ஃப ஸஃபி அஹதன், ஒருத்தர் தனியை தொழுகிறார் என்றால், என்றால் தனி இமாம் ஜமாத் நடக்கிற நேரத்துல ஒரு சஃப்ல ஒருத்தர் தனியை தொழுகிறது மக்ரூ, சஃப்ல தனியை தொழுகிறது மக்ரூ, வெறுக்கத்தக்க. இமாம் ஜமாத்துடைய அடிப்படையில வரக்கூடிய மக்ரூஹ்கள், தனியை தொலை போக்குல சில மக்ரூஹ்கள் இருக்குது. உடுப்பை மடிச்சு கொண்டு, கையை மடிச்சு கொண்டு, கால் ட்ரௌசர் கரண்டி காலை கீழே போகக்கூடாது அதை மடிச்சு கொண்டு தொழுகிறோம். அது கரண்டி கால் தொழுகைக்கு மட்டுமுள்ள சட்டம் அல்லது, முழு நேரமும் உள்ள சட்டம், அதுக்கு தொழுகைக்கு மட்டும் உள்ள சட்டம் அல்லது. சரி என்று சொல்லி நாங்க கையை காலை அல்லது ஷர்ட்டை நாங்க செய்வோம், ஃபுல்லா மடிச்சு கொண்டு இப்படி தொழுவோம். அப்படி ஆடைகள் ஆடைகளை மடிச்சு கொண்டு தொழுகிறது மக்ரூ.
ஆடைகளை மடிச்சு கொண்டு தொழுவது மக்ரூஹ். ஆனால் ஆடையை மடித்து தொழுதல் என்பது இமாம் ஜமாஅத்தோட மட்டும் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு செயல் அல்ல. அது தனி தொழ போக்களை மக்ரூஹ் தான், தனி தொழ போக்களையும் அது நடக்கும், இமாம் ஜமாஅத்து தொழ போக்களை நடக்கும். ரெண்டு சந்தர்ப்பத்தை நடக்க முடியுமான மக்ரூஹுகள் அல்லாம இமாம் ஜமாஅத்துடைய நேரத்துல மட்டும் நடக்கக்கூடிய சில மக்ரூஹுகள் இது இமாம் ஜமாஅத்தை தொழக்குள்ள மட்டும்தான் அது உண்டாகலாம். உதாரணமாக இமாம் ருக்குவுக்கு போறார், இமாம் ருக்குவுக்கு போறார், இமாமை விட முந்தி போறதுல சட்டம் வேற. இமாமோட முந்தி போறது அவருடைய விபரீதங்கள் ஹதீஸ்கள்ல வந்திருக்குது, அவருடைய தலை கழுதையுடைய தலையாக மாற்றப்படாமல் இருக்கிறது பயன் இல்லையான செய்திகள் வந்திருக்குது, சரியான ஹதீஸ் அல்ல. அப்படி வேணுமென்று முந்துறது ஹராம் என்ற சட்டம் இருக்குது. இமாம முந்தல்ல, இமாமோட சேர்ந்து போறார். பொதுவாக சுன்னத் என்னென்றால் ஒவ்வொரு இமாமுடைய அசைவும் அவர் அந்த அசைவை முடிச்சதுக்கு பின்னால் ஆரம்பிக்கிறதான் சுன்னத். ருக்குவுக்கு அல்லாஹு அக்பர் என்று ருக்குவுக்கு பைத்ததுக்கு பின்னாலதான் இவர் ருக்குவ ஆரம்பிக்கிறது சுன்னத். சுஜூதுக்கு இமாம் பைத்து முடிச்சதுக்கு பின்னாலதான் சுஜூத் ஆரம்பிக்கிறது சுன்னத். அந்த செயல்கள்ல சேர்ந்து கொள்றது, முந்தல்ல சேர்ந்து கொள்றார். அரவாசி சேரலாம் அல்லது முழுக்க சேரலாம். ருக்குவோடே ஆரம்பிச்சு அவர் ருக்கோடே ஆரம்பிச்சு அவர் ருக்கு முடிக்கிறார், பூர்த்தியா சேர்றார். ருக்கு அரவாசல போக்குல இவர் ஆரம்பிச்சுட்டார் என்றால் ஏதோ அரவாசில சேர்றார். அப்படி இமாமோட செயல்கள்ல சேர்ந்து கொள்றது மக்ரூ. அது இமாம் ஜமாத்துல மட்டும்தான் நடக்க முடியுமா மக்ரூ. தனியாக தொழுக்குள்ள இந்த பிரச்சனை வராது. இப்படி இமாம் ஜமா மின் ஹைசுல் ஜமாஅ உண்டாகக்கூடிய மக்ரூஹுகள் தொழுகையுடைய இமாம் ஜமாஅத்துடைய சிறப்பை இல்லாமலாக்கிவிடும் என்றது தனியான ஒரு செய்தி. அல் மக்ரூஹு யுஸ்கிது ஃபதீலத்தல் ஜமாஅ என்று ஒரு தனியான நூலையே அறிஞர்கள் எழுதியிருக்கிறாங்க. அபு அப்துல் ரஹ்மான் முஸ்தபா அல் கல்யூபி ரஹிமஹுல்லா அவர்கள் பின்னால் வந்தவர்கள் தனியான ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. அல் மக்ரூஹு யுஸ்கிது ஃபதீலத்தல் ஜமாஅ, மக்ரூஹ் நாங்க செய்யக்கூடிய மக்ரூஹுகள் இமாம் ஜமாஅத்துடைய சிறப்பை விழுக்காட்டிவிடும் என்றதுதான் தலை கிதாபுடைய தலைப்பு. நாங்க கஷ்டப்பட்டு இமாம் ஜமாத்துல வந்து தொழுவோம், சின்னோரு மக்களும் செஞ்சு இமாம் ஜமாத்துடைய சிறப்புகளை இழந்துரும். இமாம் ஜமாத்துடைய நன்மை வேற, இமாம் ஜமாத்துடைய சிறப்பு வேற. இமாம் ஜமாத்துடைய நன்மை வேற, இமாம் ஜமாத்துடைய சிறப்பு. இமாம் ஜமாத்துக்கு நன்மை கிடைக்கும், இமாம் ஜமாத்துக்கு சிறப்பு இருக்குது. இருபத்தி ஏழு மடங்கண்ட சிறப்பு இருக்குது, இருபத்தஞ்சு மடங்கண்ட சிறப்பு இருக்குது. ஃபதீலத் என்றது வேற, சவாப் என்றது வேற. சவாபு கிடைக்கும் மக்ரூஹ செஞ்சாலும், ஆனால் இந்த ஃபதீலத்துகள் சிறப்புகள் இல்லாம போகும். அந்த சிறப்புகள் விழுந்துரும் என்ற செய்தி. அதுல ஒன்றுதான் தனியை தொழுவது மக்ரூ. இமாம் ஜமாஅத்துடைய அடிப்படையில உண்டாகக்கூடிய மக்ரூ. தனியை தொழுதால் இமாம் ஜமாஅத்துடைய சிறப்பு கிடைக்காம இமாம் ஜமாத்து நன்மை கிடைக்கும். இமாம் ஜமாத்தான் தொழுதாக கணிக்கப்படுவார். இமாம் ஜமாஅத்துக்குள்ள சிறப்புகளை ஃபதீலத்துகளை இழந்து விடுவார். இதை இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தெளிவாக அவங்களோட அல் ஹாவியில் ஃபதாவா என்ற நூல்ல தனியான நிறைய கிதாபுகளை ஒன்று சேர்த்த ஒரு நூல், அதுக்குள்ள ஒரு தனி ஒரு ஆய்வு ஒன்று இருக்குது. அவங்களோட இந்த சப்புகள சிறப்பு இல்லாமல் போற, ஃபதீலத் இல்லாமல் போற செயல்கள் சம்பந்தமாக பேசியிருக்கிறார்.
எனவே தனியே தொழுகிறது என்றது இமாம் ஜமாத்துடைய சிறப்பை இல்லாமல் ஆக்கிடும். அதனால தனியே தொழாம இருக்கிறதுக்குரிய வழியை ஷரியத் ஒன்று காட்டுது. இப்படி ஒன்று செய்யுங்க என்ற ஒரு வழிகாட்டல் ஒன்று எங்களுக்கு சொல்லி தருகிறது. அதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய மின்ஹாஜு தாலிபீன் என்ற நூலில் பதிவு செய்யறாங்க. வயுக்ரஹு வுகூஃபுல் மஅமூமி ஃபர்தன், ஒரு மாமூம் தனியாக நின்று தொழுகிறது மக்ரூ என்ற செய்தியை சொல்லி சொல்றாங்க. பல் மாறாக யதுகுலு ஸஃப இன் வஜத சஅதன், சஃப்புல பார்க்கிறார். சஃப்புல அரபுல ரெண்டு வார்த்தை இருக்கு. ஃபுர்ஜா என்ற வார்த்தை பேசுவாங்க, இன்னொன்று சஅத் என்ற வார்த்தை பேசுவாங்க. ஃபுர்ஜா என்று சொன்னா அந்த வரப்போகலே கண்ணுக்கு தெளிவா விளங்குது, ஒருத்தர் இருக்கிற இடைவெளி அப்படியே இருக்குது, இடைவெளி ஒன்று அப்படியே இருக்கிற செய்தி விளங்குது, அங்கிருந்து வரப்போக்களே விளங்குது, தாராளமா ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிற இடைவெளி இருக்குது என்றால் அதுக்கு ஃபுர்ஜான்னு சொல்லுவோம். சஅத் என்று சொல்றது கொஞ்சம் கொஞ்சம் சரியா சஃப்ப நெருக்க நெருக்கமாக ஆக்கி கொள்ளாம கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இருக்கிறாங்க. அட்ஜஸ்ட் நாங்க மெதுவா போனா அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு இடம் கொண்டு வார அளவுக்கு இருக்குது. அவங்க நெஞ்ச திருப்புற அளவுக்கு இறுக்கமான இடம் அல்ல, அப்படி அல்ல, அதை தெளிவாக விலகிக் கொள்ளணும். ஒரு ஏதோ போன பெரிய அளவுல இடம் நீக்கிறமா விலங்கல, ஆனா அவங்க சரியா சப்ப சரி செய்யாதனால கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு நிக்கிறாங்க. நான் கொஞ்சம் போனா அவங்க கொஞ்சம் சைடாகினாங்கண்டா, அவளை கொஞ்சம் இங்கிட்டாகினாங்கண்டா ஒரு இடம் வந்து வாரத்துக்கு அமைப்பு நீக்குது என்றால் சாத் என்று சொல்றது. அந்த ஒரு அமைப்பு இருந்தால் அந்த சப்புக்குள்ளால போறத முயற்சி செய்வார். அப்படி இல்லைன்னு சொன்னால் இடம் இடைவெளி இல்லை, சும்மா சின்ன ஒரு இடம் நீக்குது, ஒரு சைஸ் ஆனால் அதுக்குள்ள போயிட்டாரா ரெண்டு மூணு பேர் தொழுகையே நாசமாக்கி போட்டுவார். அப்ப அப்படி செய்யறதல்ல. அப்படி இருந்தால் என்ன செய்யறது? சரி தனியே நிற்போம். தனியே நின்றால் ஒயில்லா அப்படி ஒரு இடைவெளி ஒன்று விலங்கல்ல என்று இருந்தால் பல் யஜுர்ர ஷஹ்ஸன் பஅதல் இஹ்ராமி, ஒருத்தரை இழுத்தெடுப்பார் என்றால் நாங்க தக்பீர் கட்டுறதுக்கு முதல் வந்து சப்ளைக்கிறால பிடிச்சி இப்படி இழுக்கிறது அல்ல, சப்ளைக்கிறார் பிடிச்சி இப்படி இழுத்தெடுக்கிறது அல்ல. அது எப்படி இழுக்கிறேன்னு சொன்னா நாங்க முத நாங்க இதை முதலாவது விளங்கும். இப்ப ம் அது நாங்க அந்த சட்டம் வரப்போக்குள்ள பேசுவோமே. ரெண்டு பேர் உதாரணம், ஒருத்தர் இமாம் செய்ய இன்னொருத்தர் தொழு கொண்டிருக்கிறார், மூணாவது ஒருத்தர் வாரார், மூணாவது ஒருத்தர் வாரார். வந்தால் நாங்க என்ன செய்வோம்? அவர் ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல தொழுவாங்க. மற்றவர் வந்தால் மற்றவர் வந்தால் அவர் சரியா பின்னுக்கு நின்று தக்பீரை கட்டுறார், இவர் பின்னுக்காகிறார். இப்படிதான் நடக்குது, நடக்கிற இப்படித்தானே. இன்னைக்கு பக்கத்துல பக்கத்துல சொல்லுவாங்க. மூணாவது ஆள் வந்து சரியா சப்பில நிற்பார், இவர் விளங்கி கொண்டு இல்லாட்டி சுரண்டிடுவார், இவர் பின்னுக்கு ஆகுவார். இன்னைக்கு இமாம் என்ற மாதிரி சொல்லுவார். இதுதான் நடக்குது, அதிகம் நடக்குது. ஆனா முறை என்னன்னு சொன்னால் மூணாவது வரக்கூடியவரும் இடது பக்கம் வந்து இன்னைக்கு ரெண்டு தக்பீரை கட்டணும், வலது வலது பக்கம் நின்று தக்பீரை கட்டணும் ஒரு மாதிரி, இடது பக்கம் வந்து நின்று தக்பீரை கட்டணும். தக்பீரை கட்டினதுக்கு பின்னால்தான் ரெண்டு பேருமாக சேர்ந்து பின்னுக்காக, ரெண்டு பேருமாக சேர்ந்து பின்னுக்காகிறதுக்கு இடம் இல்லை, இமாம் தான் முன்னுக்காகிறதுக்கு இடம் நிற்கிறது என்றால் இமாம் முன்னுக்காகணும். இது இது ஒரு சட்டம். தக்பீரை கட்டதுக்கு பின்னாலதான் நாங்க மாறுறது. ஆனா நாங்க பின்னுக்கு நின்றே தக்பீரை கட்டுறோம். அதே மாதிரி ஒன்றுதான் இவர் என்ன செய்வார், அந்த தனியே வாரவர் தக்பீரை கட்டுவார். தக்பீரை கட்டி கொண்டுதான் முன்னுக்கு இருக்கிற ஒருத்தரை சுரண்டி என்ன செய்வார், பின்னுக்கு இழுப்பார். பின்னுக்கு இழுக்கிறார் சொன்னா முன்னுக்கு இருக்கிறவருக்கு சட்டம் தெரிய இல்லாட்டி என்ன அங்க குழப்பமா வைக்கிறோம், அங்க குழப்பமா வைக்கிறோம், பெரிய பிரச்சனையா வைக்கிறோம். அதெல்லாம் நீக்குது. எப்படியான ஆளை இழுக்கணும்ன்றதெல்லாம் நீக்குது. அங்க தொழுகு முடிச்சதுக்கு அப்புறம் பெரிய பிரச்சனையா வைக்கிறோம். இல்லாட்டி அவர் தக்பீரை கட்டி தொழுவிக்க போயிட்டாருந்தா நம்ம சொல்ற மாதிரி. அப்ப அது இமாம் ஜமாத்துல இன்னொரு இமாம் ஜமாத்தா இருக்குது. அப்ப இது முக்கியமாக அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிக்கணும். எப்படி இழுக்கிறது என்ற ஒரு சட்டத்தை வழிகாட்டல் அவருக்கு சொல்லி, இழுக்கிறேன்னா நான் இழுக்கிறத வார்த்தை பாவிக்கணும், பிடிச்சி இழுக்கிறது அல்ல, சும்மா நாங்க அவருக்கு செய்கிறேன் ஏதோ ஒரு அமைப்புல செய்யறது, பிடிச்சி சேட்டை பிடிச்சி குளற பிடிச்சி இழுத்து விட்டா அவருக்கு பின்னால வந்து விழுந்துருவார். அப்ப அப்படி இல்லாம சும்மா விளங்குற இழுக்கு இழுக்கல் அந்த ஜல்ற அந்த வார்த்தையை டிரான்ஸ்லேஷன் செய்யறது, அதை எங்கட பாசையில சொல்றேன். இழுக்கப்படுறவர், அதாவது அந்த பின்னுக்கு வருமாறு சொல்லப்படுறவர் இருக்கிறார், முன் சப்ல இருக்கிறார், அவரும் இவருக்கு உதவி செய்யட்டும் என்று சொல்லப்பட்டது. அவர் இவருக்கு உதவி செய்வது சதகாவுடைய நன்மையில சேரும். முன் சப்புடைய நன்மையை விட்டு கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு நன்மையை அவர் மக்ரூஹ் செய்யாம அவர் உதவி செய்யறார் இபாதத் விஷயத்துல. அவ பின்னுக்கு கொஞ்சம் போறது என்ன, அவருக்கு சதகாவுடைய நன்மை கிடைக்கும் என்பதாக வருது. எப்படி வழிகாட்டல் அவருக்கும் இவருக்கும் ஒரு ஏதோ ஒன்று வச்சுக்குது, இவருக்கும் சாமம் கொடுத்துதான் வேலை செய்விக்கிறது. அதனால இந்த சட்டத்தை தெரிஞ்சவராக இருக்கணும். சரி, இப்ப இதுக்கு சுன்னியத்துல் ஜர்ரி லஹா அர்பஅத்து ஷுரூத்தின். எப்ப நாங்க இழுக்கிறோம் என்று இப்படி இழுக்கிறேன் வார்த்தை பாவிக்கிறேன், இழுக்கல் என்றால் நீங்க நினைக்கிற மாதிரி பிடிச்சி இழுக்கிறதல்ல, நான் திரும்ப திரும்ப சொல்றது அந்த வார்த்தையை பாவிக்காம வேற வார்த்தை பாவிச்சு சொல்றதுக்கு எனக்கு தமிழ் விளங்குது இல்லை. சும்மா நாங்க ஏதோ விளங்குற முறையில பின்னு காக்குறதால. அப்ப அந்த அது சுன்னத்தாக எப்ப ஆகும் என்றால், இதோட நாங்க எங்கட இந்த வகுப்பை முடிச்சுக்கொள்வோம். அடுத்த பாடத்துக்கு போனா நேரம் இழுத்துரும் இன்ஷா அல்லாஹ். அதோடைய நிபந்தனைகள் நான்கு நிபந்தனைகள் இருக்குது. இந்த நான்கு நிபந்தனைகள் இருந்தால் தான் அந்த பின்னுக்கு ஆள் இழுக்கிறது சுன்னத் என்ற சட்டம் வரும், சுன்னத் என்ற சட்டம் வரும். அதுல முதலாவது நிபந்தனை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ஒன்று, ஐயுஜவ்விஸ முவாஃபகத்தல் மஜ்ரூரி லஹு. யார இழுக்க போறோமோ ஆளை பார்க்கிறோம், சரியா சரியா நடுவுக்கு தான் நாங்கள் சப்ப ஆரம்பிக்கணும், நடுவுக்கு இருக்கிற ஆளை பார்க்கணும். இவர் உண்மையிலே இழுத்தா வருவார், வரக்கூடிய ஆள் தான் என்று இவருக்கு கொஞ்சம் எண்ணம் ஒன்றிருக்கணும். வரக்கூடிய ஆள் தான், சட்டத்தையும் விளப்பம் உள்ள ஆள், இதையும் செய்யக்கூடிய ஆள், கொஞ்சம் போகும்போது ஆள் இல்லை, கொஞ்சம் செய்யக்கூடிய ஆள் என்ற ஒரு இருக்கணும்ன்றது கண்டிஷனா போடுது. சரி, பிரச்சனை வரக்கூடாது, அமல் செய்யணும், பிரச்சனை வராமல் செய்யணும். அப்ப அதுக்கு ஐயுஜவ்விஸ முவாஃபகத்தல் மஜ்ரூரி லஹு, இழுக்கப்பட்டவர் இவருக்கு உடன்பட்டு வருவார் என்பதை தஜ்வீஸ் பண்ணணும். அதை கெஸ் அவருக்கு ஓரளவு எழுபத்தஞ்சு வீதம் படுது. ரெண்டாவது நிபந்தனை வஐயகூன ஸஃப் ஸஃப்புல் மஜ்ரூரி மின்ஹு ஐயகூன ஸஃப்புல் மஜ்ரூரு மின்ஹு அக்ஸர மின் இஸ்னைனி.
இப்ப நாங்க பார்ப்போம் ஜனாசா தொழுகை மாதிரி, ஜனாசா தொழுகையில மூணாலஞ்சு பேர் தான் தொழுகிறாங்க வச்சுக்கோமே. முதலாவது சப்புல இமாமோட சேர்ந்து ஒருத்தர் இருக்கிறார், அடுத்த அடுத்த சப்ப ரெண்டு பேர் தான் நிற்காங்க. பின்னு ஒருத்தர் வந்து அந்த ரெண்டு பேர் ஒருத்தர் இழுக்கிறார். ரெண்டு பேர் ஒருத்தர் இழுத்தால் முன் சப்புல எத்தனை பேர் ஆயிரும்? முன் சப்புல ஒருத்தர் ஆயிரும். அப்ப அப்படி நடக்கிறது இல்லை, நடந்தால் அதுதான் சட்ட திட்டங்கள் என்று சொல்ல. சட்டம் என்று சொல்ல நடந்தவைகளுக்கு சொல்ற தீர்ப்புகள், திட்டங்கள் என்று சொல்ல நடந்தால் என்ன செய்யறது யூகிச்சு எழுதப்பட்டவைகள் தான் திட்டங்கள், சட்ட திட்டங்கள். அப்ப இது வந்துட்டு ஐயக்கூன சஃப்புல் மஜ்ரூரு மின்ஹு, இழு எங்க இருந்து எடு ஆளை எடுக்கிறோமோ அதை எடுக்கப்படுற சஃபிக்குது அந்த முன் சஃப்புல ரெண்டு பேரை விட கூடுதலாக எடுக்கணும் என்றது நிபந்தனை. இப்படி நடந்தால். மூணாவது நிபந்தனை ஐயக்கூனல் ஜர்ரு ஃபில் கியாமி, சுஜூதுல பிடிச்சி ஆளை இழுத்துடுற, ருக்குல பிடிச்சி இழுத்துடுற, அப்படி ஏழாது. நிலையில நிக்கக்குள்ள மட்டும்தான் அந்த ஆளை பின்னுக்கு இழுக்கிற அந்த ஜர்ருடைய சட்டம் வரும், நிலையில நிக்கிற நேரத்துல மட்டும். நான்காவது ஐயக்கூன பாதல் இஹ்ராமி, நாங்க தக்பீரை கட்டுறதுக்கு முதல் வந்து பக்கத்துல நின்று சுரண்டி போட்டு போய் பின்னுக்கு தக்பீரை கட்டுறது அல்ல. தக்பீரை கட்டி கொண்டு நான் முன்னுக்கு சொன்ன மாதிரி மூணாவது ஆள் வந்து ரெண்டு பேர் தொலை பக்கம் மூணாவது வந்தால் சேர்றது இரண்டு இடது பக்கம் நின்று தக்பீரை கட்டினதுக்கு பின்னால்தான் ஒன்று ரெண்டு பேர் பின்னுக்காகணும் அல்லது இமாம் முன்னுக்காகணும் என்ற சட்டம் மாதிரி தான் இவரும் தக்பீரை கட்டினதுக்கு பின்னால்தான் செய்யணும் என்பதுதான் இந்த நாலு நிபந்தனைகள். இதே சுன்னத் இப்படி இழுக்கிறது ஒரு சுன்னத் என்றால் காரணம் ஒயின்னமா நுதிபல் ஜர்ரு குரூஜன் மின் ஹிலாஃபி குரூஜன் மின் ஹிலாஃபி மன் கால, சில அறிஞர்களுடைய கருத்து இருக்குது, அந்த கருத்தை நாங்க தலைக்கு எடுத்துதான் இந்த சட்டம் சுன்னத் என்ற சட்டம் வந்திருக்குது. ஏனென்றால் லா தசிஹு ஸலாத்துல் முன்ஃபரிதி ஹல்ஃபஸ் ஸஃபி வஹுவ மத்ஹபுல் ஹனாபிலா. ஹம்பலி மத்ஹபுல ஹம்பலி மத்ஹபுல சஃப்பாக நின்று தொழுகிற நேரத்துல சஃப்புக்கு பின்னால் ஒருத்தர் தனியே தொழுதால் அவருடைய தொழுகையே கூடாது என்ற சட்டம் இருக்குது. தொழுகையை கூடாது என்ற சட்டம் இருக்கிறது. அவங்க வேற ஹதீஸ்கள் ஆதாரங்களை வச்சு அவங்க கொண்டு வராங்க. அவங்க அவங்களுடைய அந்த ஹதீஸ்ல இந்த சட்டம் எடுக்கிற அந்த விதிகளை வச்சு அவங்க கொண்டு வராங்க. அப்படி ஒரு சட்டம் இருக்குது என்றதுனால அவங்க தொழுகையே கூடாது என்ற அளவுக்கு போய்க்கிட்டாங்க. அப்ப அதையும் கவனிச்சா சுன்னத் என்ற ஒரு ஸ்டேஜ்ல கொண்டு வந்து வச்சிருக்குது. முக்னி முஹ்தாஜில் ஹதீப் ஷபீனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நஸ்ஸஃபில் புவைஹி அலா அன்னஹு யகிஃபு முன்ஃபரிதன் வலா யஜ்திபு அஹதன். தனியா தொழுவார். எங்களோட மத்ஹப்ல சில கருத்துக்களை நீக்கிது சொல்றாங்க. என்ன தனியா தொழுவார், அப்படி பிடிச்சி இழுக்க மாட்டார். இமாம் அஸ்ரஈ ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, வஹுவல் முக்தாரு மத்ஹபன் வ தலீலன் வபஸத ஸாலிக, இது சம்பந்தமாக விரிவாக பேசியிருக்கிறார். நாங்க நிலைமையை கருத்தில் கொண்டு தொழுகையை கூடாத ஒரு நிலைமைக்கு பைத்து நாங்க அப்படி பைத்துடாம இழுக்க இழுத்து விட்டுறாம நாங்க நிலைமையை பார்த்து இந்த நாலு விஷயங்கள் இருந்தால் சட்டங்கள் விளங்கினாக்கள் இப்படி ஒரு நிலைமை ஒன்று இருக்குது என்றால் நாங்கள் அந்த சுண்ணத்தை செய்யறது, எங்கள்கிட்ட மக்ரூஹ் இல்லாம போறது. அப்படி இல்லை ஒரு சூழலுடைய ஆக்கள் அப்படி அமைப்பு இல்லை இருந்தால் தனி என்று தொழுறதுலையும் பிரச்சனை இல்லை, தனி என்று தொழுறதையும் பிரச்சனை இல்லை. நல்ல சப்பு சம்பந்தமான ஒரு சில செய்திகளை தான் இந்த வகுப்புல பார்த்தோம். அடுத்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்புகளில் பார்ப்போம். நாங்கள் இடையில நோன்பு நெருக்கமாக ஆக ஆகிக்கிறதுனால நாங்க ரமதான் சம்பந்தமான சட்டங்களும் பார்க்க வேண்டி இருக்குது இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பு ரமதான் சம்பந்தமானதா அல்லது இதை முடிக்கிறதா என்னத்தை கொஞ்சம் யோசிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நாங்க வகுப்புகளுக்கு போவோம். ரமதானுக்கு இடையில இன்னும் ரெண்டு வகுப்புகள் தான் வரலாம் இன்ஷா அல்லாஹ். இல்ல, இதோட நிறுத்திக் கொள்வோம். வகுப்பை முடிச்சதுக்கு பின்னால பேசின இந்த விஷயங்களுக்குள்ளால இது சரி கேள்விகள் இருந்தால் கேட்டுக்கொள்ள இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.